வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். நமக்கு இஷ்டமான வேலையை நாம் தேர்ந்தெடுக்கும் வரையிலும் நமக்கு வெற்றியும் உண்டு, தோல்வியும் உண்டு. நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் ஆர்வம் காட்டுகின்றவர்களுக்கு வெற்றி மட்டுமே உண்டு. அதாவது ஒரு வேலையை கொடுத்தோம்னா அந்த வேலையை விருப்பத்தோடு அது நம்ம செஞ்சோம்னா அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும். அல்லைன்னா நமக்கு ஏண்டா அந்த வேலையை செய்கிறோம், நம்மளை போய் செய்ய சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு வெறுப்போடு நம்ம செஞ்சோம்னா அதில் தோல்வி தான் இருக்கும். நம்ம சொல்கின்ற வேலையை செய்கிறதுனால வெற்றியோ தோல்வியோ அது எது நிர்ணயிக்கப்படுகின்றதோ அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஒரு பிரச்சனை தேவை எழுந்தால் மனம் சிந்திக்கின்றது. ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டோம்னா தானே நம்ம மனம் சிந்திக்கும், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ட்டு. அது மனிதனோட இயல்பு. இதை எப்படி செய்வது என யோசிக்கும். முனிவர், ரிஷி, யோகி, தெய்வம் போல் நாம் செயல்பட நம்மால் முடியுமா? கண்டிப்பாக முடியாது. திகைப்பது நம் நிலைக்கு சரி, பக்தர் நிலைக்கு சரியில்லை. ஸ்ரீ அன்னை சத்திய ஜீவியம் அன்னையை அழைத்தால் சத்திய ஜீவியம் நம்முள் வரும். பக்தராக பின் இதை ஏற்க மனம் தயங்கினால் நாம் மனிதனாகி விடுகின்றோம். நம்பினால் பக்தராகின்றோம். அதாவது ஸ்ரீ அன்னையை நம்ம ஒரு பிரச்சனை வரும்போது ஸ்ரீ அன்னையை அழைத்தோமானால் நம் கிட்ட அந்த சக்தி ஜீவியம் நம்ம உடம்புக்குள்ளே போகும். நம்ம அழைக்காமல் விட்டுட்டோம்னா நம் மனிதராக இருந்த அந்த செயலில் நம்மால் முடியுமா? ஆனால் இறைவனால் முடியும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்க இறைவனால் மட்டும்தான் முடியும். பக்தரான பின் இதை ஏற்க மனம் தயங்கினால் நாம் மனிதராகி விடுகின்றோம். நம்பினால் பக்தராகி விடுகின்றோம். நம்பி அழைத்தவுடன் பிரச்சனையை தீர்க்கும் ஞானம் நம்ம மனதுக்குள் தெரியும். அதுதான் இறை சக்தி. நாம் விழிப்போடு இருந்தால் விவரமாக தெரியும். நம் மனம் விழிப்பில்லாமல் இருந்தால் மனம் அமைதியாக இருக்கும். ஞானமும் சக்தியும் சேர்ந்தது சத்திய ஜீவியம் என்பதால் ஞானம் வந்தவுடன் பிரச்சனை தீரும். அப்படி தீரும் பிரச்சனைக்கு நாள் மாதம் எதுவுமே கிடையாது. நொடி பொழுதில் நம் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்று ஜீவிய மணி என்ற புத்தகத்தில் சொல்லப்படுகின்றது. கோபம் வேகமாக மாறினா அதற்கு வலிமை உண்டு. கோபம் தவறான உணர்வு. எந்த உணர்வுக்கும் அதற்குரிய அறிவு வந்துவிட்டால் வலிமை பெறும். கடமையுணர்வை கண்மூடித்தனமாக செய்வதற்கு பதில் அறிவோடு செய்தால் கடமை முன்னணிக்கும், கோபம் வராது. கடமையுணர்வு ஏற்படும் பற்று, பாசம், நட்பு, பெருந்தன்மை, உதவி மனப்பான்மை, பரிதாபம், அனுதாபம், பக்தி போன்றவை நல்ல உணர்வுகள் ஏற்படுத்தி நல்ல வலிமையை தரும் என்று சொல்லப்படுகின்றது. துரோகம் செய்கிறது, போராமை, ஆசைப்படுறது, தேவையில்லாமல் பேராசைப்படுறது, இதெல்லாம் கோபம் வருவதற்கான வழி. தவறான உணர்வுகள் உணர்வுக்கு அறிவு வந்தால் வலிமை ஏற்படும் என்பது பொது உண்மை. தவறான உணர்வுக்கு அறிவு வந்தால் தவறான வலிமையும் ஏற்படும். அதிர்ஷ்டத்துக்கு உரிய அடையாளமே அநேகம். அவற்றுள் ஒன்று அனைவருக்கும் பணியும் பண்பு. அனைவருக்குமே நம்ம பணிஞ்சு பண்புள்ளவனாக நம்ம நடந்துக்கிட்டோம்னா அதிர்ஷ்டம் நம்முடனே வரும். தனக்குள்ள கெட்ட குணம் தன்னை பார்க்க வருபவர்கள் கெட்ட குணத்தை பிரதிபலிக்கிறது. அவர்களை விலக்குவது என் கெட்ட குணத்தை விலக்குவதற்கு என்பது மனமாற்றம். என் மறுத்து பேசும் குணத்தால் எனக்கு கெட்ட குணம் உள்ளவர்கள் தேடி வருகிறார்கள். இந்த மறுத்து பேசும் குணத்தை ஏற்று குணமாக மாற்றுகிறேன் என்பது புறத்தேயுள்ள திருவுருமாற்றம். இத்திருவுருமாற்றம் வழியாக அருள் செயல்படும். அகத்தில் நிலைத்திரு, புற நிகழ்வுகளால் கலங்காதிரு. மனிதர்களை நேசித்து சேவையாற்று, ஆனால் அவர்களின் பாராட்டை நாடவேண்டாம் என கவனமாக இரு. அதற்கு பதிலாக உனக்குள் இருக்கும் உள்ள இறைவனை பணிந்து பின்பற்று. அன்பு, மனிதர்கள் மீதான இரக்கம், ஈகை ஆகியவை பரிபூரண ஞானத்தை நோக்கிய முதல் படிகள். நாம் இப்போ பார்க்குறதெல்லாம் ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பொன்மொழிகளை தான் நாம் பார்த்துட்ருக்கோம். அருமையான அற்புதமான மொழிகள். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவுகள் அனைத்துமே நீங்கள் கேட்பதனால் நம் மனசில் சில மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பாக கண்டிப்பாக அமையும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.